Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 19 உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து மொத்தம் 4 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர்வினை புரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. பெறப்பட்ட பண்புகள் என அழைக்கப்படுகின்றன. சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர்வினை புரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. பெறப்பட்ட பண்புகள் என அழைக்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. எச்ச உறுப்புகள் என அழைக்கப்படுகின்றன. ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. எச்ச உறுப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகே, ஒரு உயிரினத்தில் வந்து சிதைவடைந்த இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகளை வந்து எச்ச உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வவ்வால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள் டேஸ் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு, அமைப்பு ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. வவ்வால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள் டேஸ் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு, அமைப்பு ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? Charles Darwin. இதோட யூனிட் 19 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள 4 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 19 உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.